Kamarajar தான் இழந்ததா நினைக்கிறது தன்னோட அப்பாவை மட்டும்தான். சிறு வயதிலே அவர் இறந்ததுனால தான் கையை பிடிச்சிக்கிட்டு அப்பா கூட போன அந்த நாட்களை அவரால் கடைசி வரைக்கும் மறக்க முடியல. ஏதாவது தந்தையும் மகனையும் சேர்த்து பார்த்தா Kamarajar ஐயாவுக்கு பழைய நினைவுகள் வரும். Kamarajar ஐயாவோட அப்பா பேர் என்ன தெரியுமா? குமாரசாமி நாடார். இவர் தொழில் பண்ணது விருதுநகரில் தேங்காய் வியாபாரம். குமாரசாமி நாடாரோட மனைவியோட பேர் சிவகாமி அம்மையார். காமராஜருக்கு சுமார் ஆறு வயசு இருக்கும்போது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது வருடம், குமாரசாமி நாடார் திடீர்னு மாரடைப்பால் இறந்துடுறார். தந்தையோட அகால மறைவு காமராஜரோட குடும்பத்தில் ரொம்ப பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்துச்சு. இதனால தான் நல்லா படிச்சிட்டு இருந்த Kamarajar ஐயாவோட படிப்பை பாதியில் நிறுத்திட்டு இருந்தாங்க. குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக தன்னோட பள்ளி படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு, அதாவது ஆறாம் வகுப்பில் நிறுத்திட்டு தன்னோட மாமாவோட கடைக்கு துணி கடைக்கு வேலைக்கு போகிறாங்க Kamarajar ஐயா. தன்னோட அப்பா இருக்கும்போதெல்லாம் தன்னை ஒரு ஆலமரம் மாதிரி பார்த்துக்கிட்டதாகவும், தான் அழுதா அப்பா தோளில் சாஞ்சு அழுறதுக்கு தோளும், தனக்கு தூக்கம் வந்தா அப்பா மடியில படுத்து தூக்கமும், திருவிழா நாட்களில் போகும்போது அப்பா தன்னோட தலைக்கு மேலே தன்னை தூக்கி வச்சிருந்ததையும் அடிக்கடி Kamarajar ஐயா வைரவன் கிட்ட சொல்லிட்டு இருந்தார். எப்போ அப்பாக்களோட நினைவு வந்தாலும் Kamarajar ஐயாவோட கண்களில் சிறு கண்ணீர் துளி வரும். காரணம், குமாரசாமி நாடார் அந்த அளவுக்கு காமராஜரை நேசிச்சார், நல்லா பார்த்துக்கிட்டார். தன்னோட பையனை ரொம்ப அருமையாக கவனிச்சுக்கிட்டார் குமாரசாமி நாடார்.